வணக்கம். டால்மியா சிமெண்ட் ஆலையை முற்றுகையிட்டு கிராம பொதுமக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் தொழிலாளர்களை பணிக்கு செல்ல முடியாமலும் பணி முடிந்தவர்களை வெளியே வர முடியாத வகையில் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஆலைக்கு சாதகமாக காவல்துறையினர் பேசியதால் ஆத்திரமடைந்த பொதுமக்கள் போலீசாருடன் வாக்குவாதத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு. இனி விரிவான செய்திகள். அரியலூர் அருகே ஓட்டக்கோவில் கிராமத்தில் அமைந்துள்ள டால்மியா சிமெண்ட் ஆலை அருகே பழமை வாய்ந்த ஸ்ரீ காமாட்சி அம்மன் கோவில் அமைந்துள்ளது. இக்கோவில் ஓட்டக்கோவில், தாமரைக்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்களுக்கு குலதெய்வமாகவும் உள்ளது. இக்கோவிலில் சுற்றுச்சுவர் இல்லாத காரணத்தால் சிமெண்ட் ஆலைக்கு வரக்கூடிய ஓட்டுநர்கள் கழிவறையாகவும் குளிப்பதற்கும் சீட்டு விளையாடுவது உள்ளிட்ட சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டு வருகின்றனர். எனவே டால்மியா சிமெண்ட் ஆலைக்கு வரக்கூடிய ஓட்டுநர்களால் ஏற்படும் சமூக விரோத செயல்களை கட்டுப்படுத்தும் வகையில் சிமெண்ட் ஆலை நிர்வாகத்தின் மூலம் கோவிலுக்கு சுற்றுச்சுவர் கட்டித்தர வேண்டும் என வலியுறுத்தி அப்பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் கடந்த மாதம் சிமெண்ட் ஆலையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்பொழுது சுற்றுச்சுவர் கட்டித்தரப்படும் என சிமெண்ட் ஆலை நிர்வாகம் உறுதியளித்தனர். சிமெண்ட் ஆலை நிர்வாகம் எவ்வித நடவடிக்கையும் எடுக்காததால் ஆத்திரமடைந்த அப்பகுதி கிராம பொதுமக்கள் இன்று மீண்டும் சிமெண்ட் ஆலையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதனால் இருபுறமும் உள்ள கேட் மூடப்பட்டதால் பணிக்கு செல்லும் தொழிலாளர்கள் பணிக்கு செல்ல முடியாமலும் பணி முடிந்தவர்கள் வெளியே வர முடியாமல் ஆங்காங்கே நின்று கொண்டிருந்தனர். அப்பொழுது பாதுகாப்பிற்கு நின்றிருந்த காவல் ஆய்வாளர் சிமெண்ட் ஆலையை உங்களது கோரிக்கையை செய்ய வேண்டும் என வலியுறுத்த முடியாது என கூறியதால் ஆத்திரமடைந்த முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர்கள் உள்ளிட்ட பொதுமக்கள் போலீசாருடன் கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். எங்கள் நிலங்களை வாங்கி கொண்டு எங்கள் பகுதியில் உள்ள சிமெண்ட் ஆலை அதன் தன் அதன் தன் விருப்ப நிதியிலிருந்து செய்ய வேண்டி கேட்க எங்களுக்கு உரிமை உண்டு என தொடர்ந்து கூச்சலிட்டதால் சிறிது நேரம் பரபரப்பான சூழல் காணப்பட்டது. டிஎன் செய்திகளுக்காக அரியலூர் மாவட்ட செய்தியாளர் எஸ் பி ரவிச்சந்திரன்.